வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நிஃப்டி ஒரே அப்பு நானூறு பாயிண்ட்டு, பேங்க் நிஃப்டி ஆயிரத்தி நூறு பாயிண்ட் அப்பு, கோல்டு ஏழாயிரத்தி இரநூறுவா. ஆக்சுவலாக நீங்கள் தேர்ஸ்டேலேன்னு பார்த்தீங்கன்னா அப்பு, ஆனால் சண்டே ஒரு நாளைக்கு மேலே முந்நூறுரூவாய்க்கு போய் இன்னைக்கு நூறுரூவாய் இறங்கியிருக்கு. கோல்டு வந்து ஒரு வாரத்தில் மேக்ஸிமம் ஜம்ப் இதுதான். That is ஒரு வாரத்தில் லோலேருந்து ஹை போனது இதுதான் மேக்ஸிமம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் even now gold thirty percent ஏறி இருக்கு. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னன்னா, சென்ட்ரல் பேங்க்கும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கோல்டோட கீழே விழுறதுங்கிறது லிமிட்டெடு, மேலே போகிறது தான் ஜாஸ்தி. ரிசர்வ் பேங்க்கே வந்து டுவெண்ட்டி நைன்த் மார்ச்லேருந்து ஃபிஃப்த் அக்டோபர் வரைக்கும் வந்து கோல்டு ரிசர்வ் ஏறி இருக்கு. ஏன்னா கோல்டு ப்ரைஸ் ஏறி இருக்கு. ஆர்பிஐயும் கொஞ்சம் கோல்டு வாங்கியிருக்காங்க. சைனா, ரஷ்யா நிறையவே கோல்டு வாங்கியிருக்காங்க. இது இன்னைக்கு கோல்டோட செய்தி. இன்டர்நேஷ்னலி எல்லா மார்க்கெட்டும் அப் டு ஃப்ரைடே. அதனால இன்னைக்கு நம்ம மார்க்கெட் மேலே ஏறுங்கிறதுக்கு எக்ஸ்பெக்டடு. இந்த மாதம் மட்டும் இன்னைக்கு வரைக்கும் எஃப்பிஐ ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு கோடி ரூபா விற்றுருக்காங்க. இன்னும் விற்பாங்க. இன்னைக்கு ஏன் விற்கலை அப்படிங்கிற கேள்வி. இதுக்கு மூணு ரீசன் சொல்கிறாங்க. அதில் ஒன்று கரெக்டான ரீசன், எம்எஸ்சிஐ இண்டெக்ஸ் ரீஜிக். அதனால நிறைய இந்தியன் கம்பெனிஸ் வெளில போய் புது இந்தியன் கம்பெனிஸ் வருது. அதனால ஓவரால் பையிங் இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது மகாராஷ்டிரா எலெக்ஷன். இது ரொம்ப உண்மையாக இருக்காது. ஏன்னா மகாராஷ்டிராலேயே லோக்சபா எலெக்ஷன் பிஜேபி தோத்துருச்சு. பட் எனிவே ஒரு ரீசன் இருக்குது, அந்த ரீசனை சொல்கிறாங்க. மூணாவது, மார்க்கெட் ரொம்ப நாளாக வந்து கீழே விழுந்தது, இப்போ பவுன்ஸ் ஆகிருக்கு. இந்த பவுன்ஸ் ரொம்ப நாள் தாங்காது. ஏன்னா ஃபண்டமெண்டலாக ஒன்றும் மாறலை. ஃபண்டமெண்டலாக ஏதாவது மாறணும்னா எக்கானமி மாறணும். அது ஓவர் நைட் மாறாது. இன்ஃபேக்ட் ஐடிசியோட ஒன் ஆஃப் the directors என்ன சொல்லியிருக்காருன்னா, அர்பன்லேயும் வந்து கன்சம்ஷன் குறையுதுன்னு சொல்லியிருக்காரு. கன்சம்ஷன் குறையறதுனால மார்க்கெட்டில் பெரிய டிமாண்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஹெச்டிஎஃப்சி பேங்க் என்ன பண்ணியிருக்காங்க, புது கார் லோன் பன்னெண்டாயிரத்தி எழுநூறு செக்யூரிட்டைஸ் பண்ணியிருக்காங்க. செக்யூரிட்டைஸ்னால் என்னென்னா, இந்த பாண்டை பேங்க்லேருந்து விற்றுருவாங்க, வேற யாராவது காசு கொடுத்து வாங்கிடுவாங்க. பேங்க் வெறும் அந்த லோனை மேனேஜ் பண்ணி வர ரிட்டர்ன்ஸ் எல்லாம் அந்த வாங்கின இன்வெஸ்டர்ஸுக்கு போயிடும். இதோட ரியல் ப்ராப்ளம் என்னென்னா, ஹெச்டிஎஃப்சி பேங்க்கால் புது டெபாசிட் ரைஸ் பண்ண முடியல. அதனால் லோன் டு டெபாசிட் ரேஷியோ வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதை குறை ரிசர்வ் பேங்க் படுத்துது. நூறுட்டு இருக்குது கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ. அது எண்பது கிட்ட வந்தால் தான் பேங்க்கு ஃபுல்லாக ரிக்கவர் ஆகும். அது வரைக்கும் ஹெச்டிஎஃப்சி பேங்க் அக்ரெசிவாக விற்க முடியாது. கோத்தக் மஹிந்திரா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இந்த லோ எண்டில் கொடுத்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது, அதனால நாங்கள் ரொம்ப நாளாக கொடுக்கல. இப்போ நாங்கள் பெரிய கார்பரேட் பின்னாடி போனால் அவங்க ரேட்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும், எங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியாது, மிட் லெவல் கார்பரேட் கிட்ட போவோம்னு. இந்த பேங்க்கை அவாய்ட் பண்ணுங்க, ஏன்னா வந்து Already highly over valued, more than two times புக்குக்கு மேலே எங்கேயோ இருக்குது. I think three times book இருந்தது, இப்போதைக்கு நான் பார்க்கல. அதனால இந்த பேங்க்கை டச் பண்ணாமல் இருக்கிறதே பெட்டரு. அதுக்கப்புறமா வந்து இன்னைக்கு ஜொமேட்டோ ஏழு பர்சன்ட் மேலே ஏறி இருந்தது. ஏன்னா அது சென்செக்ஸ்குள்ளே போயிருக்கு, ஜேஎஸ்டபிள்யூ வெளில போயிருக்கு. இந்த ஸ்டாக்கை நிறைய பேர் சேஸ் பண்ணுறீங்க. இதில் வந்து என்ன ப்ராப்ளம்னா அது ஒன்றும் ப்ராஃபிட் பண்ணலைங்கிறது தான் ப்ராப்ளம். ஒரு வருஷமாக ப்ராஃபிட் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் உடனே என்கிட்ட சொல்லுவீங்க. நீங்கள் ப்ரீ அண்ட் எல் அக்கௌண்ட்டை திறந்து பாருங்கள், அதர் இன்கம்னு ஒன்று இருக்குது. அந்த அதர் இன்கம்மை நான் ஜீரோ பண்ணேன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்காது. கோர் பிஸ்னஸ் ப்ராஃபிட் இல்லை. அடுத்தது F M C G, fast moving consumer goods distributors, commerce மினிஸ்டர்கிட்ட complaint பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் போராடிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குயிக் காமர்ஸுக்கு கொடுக்குற டிஸ்கவுண்ட்டை எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த குயிக் காமர்ஸ் வந்து சீப்பராக விற்கிறாங்க ப்ராடக்டை, அதனால எங்கள் பிஸ்னஸ் அஃபெக்ட் ஆகுது. எஃப்எம்சிஜி கம்பெனி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இன்ஃபேக்ட் ஒரு பர்சன்ட் ஜாஸ்தி தான் வச்சு விற்கிறோம் இந்த குயிக் காமர்ஸுக்கு. ஆனால் குயிக் காமர்ஸ் வந்து ப்ரைஸை டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க மார்க்கெட் ஷேர் கேப்சர் பண்ணுறதுக்குன்னு. இதை நான் டீட்டெயில்டாக ஒரு வீடியோவில் பேசினேன். மூணு நாலு பெரிய பிளேயர்ஸ் இருக்காங்க. இப்போ பிக் பாஸ்கெட்டும் உள்ளே இறங்கிட்டான், ஜியோவும் உள்ளே இறங்குவான். ஸோ மூணு பேர் ஆல்ரெடி இருக்கான். அஞ்சு மகாரத்திங்க ஃபைட் பண்ணுறாங்க. அதில் மூணு பேர் ஊரா வீட்டு காசில் ஆடிட்டு இருக்கான் மங்காத்தா. தாத்தாவோட கம்பெனிலையும் அம்பானிட்டையும் காசு நிறைய இருக்குது. அதனால ஓவராலாக கொஞ்ச நாளைக்கு மங்காத்தா கன்சியூமருக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா எதுக்கு கஷ்டப்பட்டு போய் கடையில் வாங்கணும், வீட்டில் வந்து டிஸ்கவுண்ட்டோட கொடுக்குறான், லாஸ் பண்ணுறான்னா அவன்கிட்ட தான் வாங்குவான். அதனால அர்பன் கன்சியூமர்ஸ் வந்து பிளாட்ஃபார்மில் தான் நிறைய வாங்குறாங்கங்கிற செய்தி, எஸ்பெஷலி சால்ட்டி ஸ்நாக்ஸ், பிஸ்கெட்ஸு இது மாதிரி அப்பப்போ அதில் வாங்குறாங்க. ஐடிசி, நெஸ்லே, யூனிலீவர், டாபர், இமாமி எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குயிக் காமர்ஸ் வந்து பத்து பர்சன்ட்டுக்கு மேலே க்ரோ ஆகுது, அதனால மக்களும் ஹாப்பி, கம்பெனியும் ஹாப்பி. எஃப்எம்சிஜி கிரானா ஸ்டோரும் எஃப்எம்சிஜி டிஸ்ட்ரிபியூட்டரும் அன்ஹாப்பி. சின்ன ஆளை பற்றி யார் கண்டுப்பாங்க? நான் தான் எப்போதுமே சொல்கிற மாதிரி சில்லற ஆளுங்களுக்கெல்லாம் ஒரே அடி, பெரியவங்களுக்கும் பெரிய கார்பரேட்டுங்களுக்கும் பெரிய reward. Quick commerce major Zepto தான் India's most funded start up in three years. எல்லாரும் வந்து பணத்தை அதில் கொட்டி மங்காத்தா ஆடு ஆடுன்னு சொல்கிறாங்க. ஐநூற்றி முப்பது மில்லியன் டாலர் இப்போ தான் ரைஸ் பண்ணியிருக்கிறான். அதை அப்படியே லாஸ் பண்ணுவான். நம்மளுக்கெல்லாம் பிஸ்கெட், சால்ட்டு எல்லா தின்பண்டங்கள் ஃப்ரீயாக கிடைக்கும். இப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, யார் சீப்பஸ்ட்டு அப்படின்னு போட்டு மங்காத்தா ஆடுவாங்க. இதில் இப்போ ஜெப்டோ வந்து ஐபிஓ போகிறான். அதனால் இன்னும் டிஸ்கவுண்ட் பண்ணி மார்க்கெட் ஷேர் காட்டணும். அதனால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு டிஸ்கவுண்ட் எல்லாருக்கும் கிடைக்கும், ஹாப்பியாக எல்லாரும் இருக்கலாம். அனில் அம்பானி பாவம் புல்லுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளேயே. முந்நூறு விஷயம் என்னடான்னா, செக்கி, அதாவது சோலார் எனர்ஜி கம்பெனிக்கு ஏதோ ஃப்ராடு பேங்க் கேரண்டி கொடுத்துட்டாங்கன்னு வேற பேப்பரில் அடிபடுது. எஸ்பிஐ கேரண்டி கொடுக்காமே கொடுத்ததுன்னு சொன்ன கேஸு. ஆனால் அவர் சிரஞ்சீவி, அவர் மேலே கேஸ் வராது, மற்றவங்க மேலே தான் கேஸ் வரும். ஸோ சிரஞ்சீவினால அவர் மேலே கேஸே வராது. அதனால இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவரோட ஃப்ளாக்ஷிப் கம்பெனி ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ஆட்டோமொபைல் காம்பனன்ட்ஸ் பண்ண போகுதுங்கிறாரு. இது வரைக்கும் சொன்ன அனௌன்ஸ்மெண்ட்டெல்லாம் என்ன ஆச்சுன்னு யார் கேட்கறது? அதனால் கம்பெனி பேர் ரிலையன்ஸ் வெலாசிட்டின்னு பேரான். நீங்கள் நம்புறதுனா நீங்கள் நம்புங்க, நான் நம்பலை. அடுத்தது டாடா ஸ்டீல் வந்து பயோ சார்கோல் யூஸ் பண்ணி கார்பன் எமிஷனை குறைக்க போகிறாங்களாம். இது வந்து thirty thousand tons of fossil ஃபியூவலை biomass paste charcoal வச்சு குறைச்சிருக்காங்களாம். இது ஆல்ரெடி பண்ணதை சொல்கிறாங்க. முப்பதாயிரம் டன்னு கோலில் யூஸ் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஆரம்பித்து இது வரைக்கும் முப்பதாயிரம் டன்னை இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதுதான் இவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசம். ஒரு வருஷமாக பண்ணிட்டு அதுக்கப்புறம் நியூஸில் விட்ருக்காங்க. இப்போ முன்னாடி படித்த நியூஸில் என்னென்னா நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சால் சரி. அதுக்கப்புறமா ஹீரோ மோட்டார் கார்ப் என்ன சொல்கிறான், we are growing our portfolio across our பிராண்ட்ஸுங்கிறான். அதாவது new variants of Pulse, Xtreme, Karizma, Vida scooter, XCOM I C E, Xoom I C E scooters இதெல்லாம் வரும் அப்படின்னு இருக்காங்க. மெயின் திங் ஏத்தரையும் வாங்கி வச்சிருக்கிறான். இதில் நிறைய எனர்ஜி கம்பெனி ஒன்று இருக்குது, ஃபைனான்ஸ் கம்பெனி ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் இந்த பூட்டெல்லாம் பண்ணுறதுக்கு ஹைடெக் கம்பெனி ஒன்று இருக்குது. இது மாதிரி பல கம்பெனிகள் இருக்குது. அதனால நீங்கள் ஹீரோ மோட்டார் கார்ப் கீழே இறங்கி டிஸ்கவுண்ட்டில் கிடச்சா சீன்னு விசில் ஊதுறோம். நீங்கள் வந்து ஹாக்கி எடுத்துகிட்டு ஓடுங்க, இப்போதைக்கு ஓடாதீங்க. ஓலா எலக்ட்ரிக் எல்லாம் சரியாக போயிடுச்சு. கவர்மெண்ட்லாம் ஆக்ஷனே எடுக்காது, இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு கஸ்டமர் என்ன பண்ணிட்டான், ஸ்கூட்டரை வந்து சுற்றியால் அடிச்சிடறான். ஏண்டான்னா ஸ்கூட்டர் வாங்கி ஒரு வருஷம் கூட ஆகலை, தொண்ணூறாயிரம் ரூபா ரிப்பேர் பில். இதுதான் வந்து அடுத்த எலான் மஸ்க்கு. இந்தியாவில் தான் இது மாதிரி எலான் மஸ்கெல்லாம் கண்டுபிடிப்பாங்க. மார்க்கெட்டில் நூற்றி ஐம்பத்தேழு ரூபாய்க்கெல்லாம் ஷேரை கொண்டு போவாங்க. ஃபோட்டோ போடுற நீங்களே பார்த்துக்கோங்க. அடுத்த விஷயம் என்னென்னா, எல்லா டூ வீலர் கம்பெனிகளும் ஆர்என்டியில் குறைச்சிருக்காங்க. ஏன்னா சேல்ஸு எடுத்த லெவலில் ஃபாஸ்ட்டாக போகாதனால புதுசு புதுசாக ஆர்என்டி போடுறது கஷ்டம். மெயினாக டூ வீலர் எலக்ட்ரிக் செக்மெண்ட்டில் இன்னும் இது வந்து மார்க்கெட் அடாப்ஷன் ஜாஸ்தி ஆச்சுன்னா Ather and Hero, T V S, Bajaj, Honda இவங்க தான் மெயினாக சர்வைவ் ஆவாங்க. மற்றதெல்லாம் டாட்டா சொல்லிடும். இதனால தான் நம்ம கிரீஸ் காட்டனை பற்றி இந்த சேனலில் பேசவே இல்லை. அதுக்கப்புறமா வந்து இந்தியாவில் ஆஃப்ஷோர் பாண்ட் மார்க்கெட்டுங்கிறதே கோவிந்தாயிடுச்சு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு பாருங்கள். ஏன்னா ஆல்ரெடி வேதாந்தா வந்து பாண்டெல்லாம் போடலைன்னு சொல்லிட்டாங்க. இந்தியன் கம்பெனி பாண்டு வாங்குறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி வந்து மார்க்கெட்டு வந்து ஏறிடுச்சு, அதனால் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னு நினைக்காதீங்க. மார்க்கெட்டுக்கும் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைலுக்கும் சம்மந்தமே கிடையாது. டாக்டர் ரெட்டி வேல்யூவில் தான் இருக்குது. மார்க்கெட் ஏறிடுச்சுன்னதுனால அது வேல்யூ போயிடுச்சுன்னு அர்த்தம் கிடையாது. கர்நாடகா பேங்க்கும் இருக்குது, இண்டஸ்இன் பேங்க்கும் இருக்குது, டாடா மோட்டார்ஸும் இருக்குது, நாட்கோ எல்லாமே வேல்யூவில் இருக்குது. அதனால் கன்சிடர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கன்சிடர் பண்ணலாம். மெயினாக என்ன பார்க்கணுன்னா, நீங்கள் உங்கள்கிட்ட டிஃபன் காஃபிக்கு இன்றைக்கி காசு இருக்கான்னு இருந்தால் கன்சிடர் பண்ணுங்கள், இல்லாட்டா வெயிட் பண்ணுங்கள். மார்க்கெட் ஏறிடுச்சுன்னு கன்சிடர் பண்ணாமல் இருக்காதீங்க. Paisa Boltha Hai ன்னு எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. அந்த ஹிந்தி சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவைப்படுது. உங்கள் சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஹிந்தி தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா இந்த சேனலை அவங்கள்ட்ட அனுப்புங்க. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுங்கள். அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்கள் ஹெல்ப்புக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.